Hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து கொஞ்சம் இன்டோர் பிளான்ட்ஸ் வாங்கிட்டு வந்தேன். ஒரு நாலு பிளான்ட்ஸ். கொஞ்சம்னா நிறைய இல்லை, கொஞ்சமாக. இப்போலாம் செடி வாங்குறது கூட பெருசாக எதுவும் வாங்கின மாதிரி சொல்கிறாங்க, அதனால தான் நான் சொல்லிக்கிறேன். அதெல்லாம் ஒரு முப்பது ரூபா அந்த மாதிரி ரேட்டில் உள்ளது தான். என்னென்னா, எனக்கு ரொம்ப டிப்ரெஸ்டாக இருந்தால், மனசு நிம்மதி இல்லாமல் இருந்தால் ஒரு செடி வாங்கினா எனக்கு அது சரியாக போகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும், சந்தோஷமாக இருக்கும். இந்த செடியை பார்த்து பார்த்து தான் நான் வந்து சந்தோஷமாகவே இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏதாவது கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு செடி வாங்கி கொண்டு வச்சோம்னா அதுலேருந்து ரிலீஃப் ஆன மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அதுக்காண்டி தான் அன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன். அது வந்து இன்டோர் பிளான்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செடி வளர்க்க ஆசைப்படுறீங்க, இன்டோர் பிளான்ட்ஸ் வைக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நிறைய சொல்கிறேன். ஃப்ரீயாக இருக்கும்போது வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் நான் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு உள்ளே ஒரு பிளான்ட் வச்சுருக்கேன், இன்டோர் பிளான்ட். அதை காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, இது வந்து சாமி கிட்ட நான் வச்சுருக்கேன். எப்படி சொல்ல, தென்னை மரம் மாதிரி இருக்கும், ஆனால் தென்னை மரம் மாதிரி இல்லை. இன்னொன்று என்னென்னா நான் சொல்லிக்கிறேன், எனக்கு செடி பேரெல்லாம் எனக்கு தெரியாது. பேரெல்லாம் வந்து தெரியும்னா எப்போவாச்சும் ஞாபகம் வரும், அப்புறம் மறந்துடுவேன். எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் யோசிக்கணும். அதனால் செடியை மட்டும் காமிக்கிறேன். இந்த பிளான்ட்டு வந்து நான் வாங்கி வந்து வச்ச இன்டோர் பிளான்ட் தான். ஆனால் இலையெல்லாம் உதிர்ந்துடுச்சு, திரும்ப வருதான்னு பார்ப்போம். இது வந்து மணி பிளான்ட் ஒரிஜினல். இதுவும் இன்டோர் பிளான்ட்டு தான். அப்புறம் வந்து இதுவும் இன்டோர் பிளான்ட்டு தான். பாருங்கள், இங்கே காஞ்சி போய் இருக்குன்னு நினைக்காதீங்க. இதுக்கு தண்ணி வந்து காய காய தான் ஊற்றணும். மண் நல்லா காயிற வரைக்கும் வெயிட் பண்ணி காஞ்சதுக்கு அப்புறம் காஞ்சதுக்கு அப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். ஈரத்தோடு ரொம்ப சத சதன்னு ஊற்றினா அழுகிரும். இங்கே பாருங்கள், கிச்சனில் ஒரு மணி பிளான்ட்டாக ஒன்றும் இல்லை, தண்ணி குறைஞ்சிட்டு பாருங்கள். திரும்ப தண்ணி மாற்றணும். இன்னொரு மணி பிளான்ட்டா, இன்னொரு மணி பிளான்ட் சமைச்சிட்ருக்கு. இன்னொன்று என்னென்னா, உங்களுக்கு செடி வளர்க்க நிறைய டிப்ஸ் தரேன். மணி பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மூணு நாளைக்கு இருக்க ஒரு டைம் வந்து தண்ணி கண்டிப்பாக மாற்றணும். நல்ல தண்ணி மாற்றுங்க, நல்ல ஸ்பீடாக வளரும். நீங்கள் மணி பிளான்ட்டை வந்து வீட்டுக்குள்ளேயும் வச்சுக்கலாம், வெளியும் வச்சுக்கலாம். இங்கே இருங்க, இது ஒரு மணி பிளான்ட். இந்த ஹேங்கிங் வந்து மீஷோவில் வாங்கினேன். ரெண்டு பீஸு நூற்றம்பது ரூபாயோ எவ்வளோ வந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அங்கே ஒன்று மாட்டியிருக்கேன். இப்போ வாங்க வெளியே போகலாம். இது வந்து ஆர்டிஃபிஷியல். பாருங்கள், நிறைய என்னோடய சந்தோஷமே இவங்க தான். நான் சாப்பிட்றேனோ இல்லையோ, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் கரெக்ட் டைமுக்கு வந்து தண்ணி ஊற்றிடுவேன். வெத்தலை கொடி பார்த்திங்களா? இந்த செடியை வந்து நீங்கள் நிறைய பார்க்கலாம். ஏன்னா அந்த பார்த்திங்களா ஜன்னலில் இருக்கா, அது வந்து ஏன்னா இந்த செடி ஒரு செடி தான் நான் வாங்கினேன். ஆ ஒரு செடி வாங்கினதுலேருந்து அது குத்து குத்தாக நிறைய பார்ட்டு பார்ட்டாக வந்துச்சா, அது வர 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 பார்ட்டிஷன் பிரித்து பிரித்து வேறு தொட்டியில் வச்சு வச்சு இப்படி நான் பெருக்கிட்டேன். இங்கே பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, இந்த செடி நிறைய நிறைய இருக்கும். இது வந்து ஏதோ ஒரு குகை மாதிரி வளர்ந்துட்டு வருது, என்னன்னு தெரில. இருட்டுக்குள்ளே வீடியோ எடுக்கிறேன். இது வந்து பூ வரும் இல்லையா, அது. இது ஒரு செடி. இது பார்த்திங்களா, நான் சொன்னல நிறைய இருக்குன்னு. இந்த இது வந்து ஒரு குடம், பிளாஸ்டிக் குடம். அதில் பாதி குடம் அறுத்து மண் வைப்பாங்களா, செடி வைப்பாங்களா. இந்த செடியை வந்து நிறைய செடி இருக்குன்னு சொல்லி அம்மா வீட்டில் வைங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தேன். இதில் வச்சு நிறைய ஒரு செடி வச்சு நிறைய வந்து கிடந்துச்சா, அதை போய் பார்த்துட்டு நான் தூக்கிட்டு வந்துட்டேன் அங்கேருந்து. அதுலேருந்து பிடுங்கி பிடுங்கி எல்லா பாட்லேயும் வச்சு தான் நிறைய வந்திருக்கு. இதுலேயும் இன்னும் நிறைய இருக்குது பாருங்கள். இந்த ஒரு குடத்துல வச்ச செடி தான் எனக்கு நிறைய கொடுத்துருக்கு. இது கனகாமரம். இது என்னன்னே தெரில, வாடிக்கிட்டே இருக்குது. இது வந்து இது வந்து அழகாக கொடி மாதிரி வரும், ஆனால் அது சீக்கிரம் வாடிடுது. இது செவ்வந்தி. இது ஒரு செடி, நித்திய கல்யாணி. அப்புறம் இதுதான் வந்து இன்றைக்கி வாங்கிட்டு வந்த செடி. இது வந்து ஒரு செடி, இது ஒரு செடி. மேலே இருக்கிற செடி காயுது, பார்த்துட்டிங்களா? குக்கரில் வந்து பருப்பு வச்சுருந்தேன். டால் வைக்கிறேன் இன்றைக்கி வந்து சாப்பாடு, அப்புறம் வந்து டால் சாதம் டால். குக்கரில் நிறைய விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணுறேன். இது என்ன டால்னா ஈஸியான குழம்பு, சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. என்னன்னு சொல்கிறேன். என்னென்னா, ஃபஸ்ட்டு குக்கரில் வந்து துவரம் பருப்பு இருக்கு இல்லையா, அதை நல்லா கழுவி ஒரு பல்லாரி ஒரு ஒரு தக்காளி அந்த மாதிரி போட்டுட்டு பச்சை மிளகா ரெண்டு, அப்புறம் ஜீரகமும் மிளகும் பொடி நான் மிக்ஸ் பண்ணி திரித்து வச்சுருக்கேன், அது கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கொத்தமல்லி தழை ரெண்டு பல்லு பூண்டு, வேறு என்ன காயம் பெருங்காயம் மஞ்சத்தூள் இவ்வளோத்தையும் போட்டு விசில வச்சு நல்லா வேகிற அளவுக்கு விட்டுட்டு இற எண்ணெயில் வந்து கடுகு வரமிளகா கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளித்து ஊற்றினா டால் ரெடி. சூப்பராக இருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஈஸியானது. ஃபஸ்ட்டே குக்கரில் வச்சு நம்ம வேலையை பார்க்கலாம். அது குக்கர் விசில் வந்து வெந்து ஆஃப் ஆனதுக்கப்புறம் தாளிச்சு ஊற்றிடலாம், அவ்வளோதான் ரெடி. அப்பளம் பொரிச்சு இல்லைன்னா ஆம்லேட் ஏதாவது சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். புரிஞ்சுதா என்னன்னு தெரியல, புரியலைன்னா நெக்ஸ்ட் டைம் நான் சொல்லித்தரேன். மூஞ்சி ரொம்ப டயர்டாக இருக்குது. ஏன்னு ஏன்னா காலையில் கிளம்பி போனது குளிச்சு. அப்புறம் ஈவினிங் ஒரு டைம் ஃபேஸ் வாஷ் பண்ணி கிளம்புனேன். அதுக்கப்புறம் வேலை ஓவர், தூக்கம் இல்லை, அதனால் ஃபேஸ் ரொம்ப டயர்டாக இருக்குது, ரொம்ப கேவலமாக இருக்குது. சரி, நான் குக்கர் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம செடி வைக்க போயிடலாம். எனக்கு செடி வாங்கிட்டு வந்தோம்னா அன்றைக்கே வச்சிடணும், இல்லைன்னா எனக்கு வந்து தூக்கம் வராது. செடி வச்சிடலாமா? ஃபஸ்ட்டு வந்து கோகோபெட் இருக்கு இல்லையா, தேங்காய் நார், இது வந்து நான் கடையில் வாங்கி முன்னாடியே வாங்கி வச்சுருந்தேன் ஒரு ஆறு ஏழு மாதம் முன்னாடி. அதை வச்சு தான் நான் வந்து செடி வச்சிட்ருக்கேன். அதுவும் செம்மண்ணும் கலந்துருக்கு. ரெண்டையும் கலவையாக கலந்து தொட்டியில் வச்சு செடியை வைக்க போகிறேன். பாருங்கள், கொஞ்சம் மண் போட்டுக்கலாம் உள்ள, ஏன்னா இதை அளவு வச்சு பார்க்கணும்ல. மண் கோகோ பிட்டை ரெண்டையும் கலந்து இதை அப்படியே நம்ம யாம இருக்குது இதில். சீ இது வச்சுக்கலாம். சென்டரில் வைக்கவே முடியாது. இது ரெண்டு காது கேட்குமா? தண்ணி வேறு சொட்டு சொட்டுன்னு வலிக்கிட்டு இருக்கு. இது நான் தப்பு பண்ணிட்டேனோ? இதை வாங்கி எடுக்கட்டுமா? இப்படி வச்சு மண் போட்டுடலாமா? ஓம் நம சிவாய. மண்ணை போட்டு ஃபோட்டோவை எடுத்துருங்க. அதுக்குன்னே ஒரு இது மாதிரி வச்சுருப்பாங்க, முறம் மாதிரி. செடி வைக்கிறவங்களெல்லாம் நான் இன்ஸ்டாவில் பார்த்துருக்கேன். இந்த மண்ணள்ளி போடுறதுக்கு ஒன்று தனியாக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் என்கிட்ட இல்லை. நான் கை வச்சு அள்ளி போட்டுக்குவேன். அதெல்லாம் வாங்கலை. ஐயோ, ஓகே. வந்து ஹேங்கிங் தொங்க விடுறது வீட்டுக்குள்ளே. இதில் வந்து இந்த இன்டோர் பிளான்ட்டை வச்சு, இது வந்து காட்டு ரோஜா பூன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த செடி. இது வந்து பூ பூக்காது, இது வந்து கொடியாக வந்துக்கிட்டே இருக்கும். கீழே வந்து அப்படியே தொங்கும் உள்ளேருந்து. இது இன்னும் கொஞ்சம் மண்ணு போட்டுக்கிட்டோம் அப்படின்னு. இதுக்கு மேலே நம்ம ரொம்ப இது பண்ணோம்னா வலிக்கே குச்சி வச்சு உட்காந்து லாக் ஆயிடுச்சா? ஓகே, லாக் ஆகிட்டு இப்படி தொங்க விட்டோம்னா அந்த செடி வளர்ந்து இப்படி படர்ந்து கீழே விழும். இதுவும் வந்து இன்டோர் பிளான்ட் தான். ஐயோ, அந்த செடி வாங்கி உள்ளே வச்சு, ஆனால் உள்ளே வச்சா வளர மாட்டேங்குது, காயிற மாதிரி ஆயிட்டு. அதான் வெளியே தூக்கி கொண்டு வச்சேன், இப்போ நல்லா இருக்குது. ஆனால் அவங்க சொல்கிறாங்க இல்லை இது உள்ளே வைக்கிற செடி, நிழல்ல வைக்கிற செடி அப்படிங்கிறாங்க. உள்ளே வச்சா வளர மாட்டேங்குது, காயுது. புழு ஒவ்வொரு டைம் செடி வச்சுட்டு இதை கழுவி விட்றதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல. நாள் வலிக்குதுப்பா. அவ்வளோதான். வந்துட்டு வைக்க போட்டிக்கோலே வைக்க போகிறேன். இப்படி ஈரப்பதம் இருக்கும்போது ஊற்றக்கூடாது. அப்படி ஊற்றினா பிளான்ட்ஸ் அதுக்காண்டி மேலே தூவி விட்டோம்னா அந்த இருந்த மண் வந்து லூஸ் கொடுத்துரும். அந்த மாதிரி உரங்கள் எல்லாம் இருக்குது கடைகளில். நீங்கள் வாங்கி தேவைப்பட்டால் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நாலு செடி மண்ணை ஃபுல்லாக அள்ளி போட்டு கழுவி விட்டுட்டு பூந்தொட்டியெல்லாம் உள்ளே வச்சிடலாம். எனக்கு த சத்தம் பல்ல கூசும். இங்கே பார்த்தீங்களா, காலையில் நான் போட்ட கோலம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். மண்ணாக இருக்கும்.
அந்த கதை தட்டை வச்சு நம்ம உள்ள வச்சுக்கலாம். ம் இதெல்லாம் தூக்கி விட்டுரு. இப்போ எதை கழுவுற போகிறேன், எதுவும் உள்ளதான். இதை வந்து இதில் வந்து மணி பிளான்ட் வச்சுருந்தேன், வளரல, காஞ்சி போச்சு. இதை இதில் மாட்டிக்கிட்டேன். மாட்டிட்டு இதை வந்து நெக்ஸ்ட் வேறு செடி மணி பிளான்ட் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இது செடி வைக்கிற ஸ்டாண்டு அஞ்சு தான் இருந்துச்சோ. இது வந்து பிளாஸ்டிக் மாதிரி இருக்கா, நான் வெயிட்டு தாங்கும் போல். மீஷோவில் வாங்கினேன், எவ்வளோன்னு மறந்துட்டேன், நூற்றி சில்லறன்னு நினைக்கிறேன். ரேட்டு கம்மி தான். ஸ்டாண்டு வந்து வாங்கினேன். இதை செடியை வீட்டுக்குள்ளே செடி வச்சுட்டு அடியில் கூட்டுறதுக்கு வந்து இழுத்து கஷ்டமாக இருக்குது. அதனால் இந்த ஸ்டாண்டை வச்சு அது மேலே செடி வைக்கலான்ட்டு வச்சு பார்ப்போம். ஓரளவுக்கு வெயிட்டு தாங்கும்னு நினைக்கிறேன். என்ன இருக்கா? இல்லை, அங்கே தான் இருக்கா. அப்புறமா தூக்கி உள்ள வைக்கிறேன். அப்புறமா தூக்கி உள்ளே வச்சுக்கலாம். என்ன முடியல. அப்புறம் இந்த ஸ்டாண்டு வந்து அப்புறமா தேவைப்படும்.
ஓகே, வீடியோ ஃபுல்லாக வச்சு முடிச்சிட்டேன். செடி வைக்கிற கொஞ்சம் டிப்ஸும் சொல்லியிருக்கேன். உரங்கள் வந்து நிறைய இருக்குது கடைகளில், செடிகள் விற்கிற கடைகளில். நம்மளுக்கு என்ன தேவை, இப்போ ரோஸ்க்கு தனியாக, ரோஸ் செடிக்கு தனியாக உரம் இருக்குது. நிறைய பூ பூக்கணும் அப்படின்ட்டு மண் ஈருகாமல் லூஸில் இருக்கிறதுக்காக உரம் இருக்குது. நிறைய மணி பிளான்ட்டுக்கு எல்லாத்துக்குமே நிறைய உரங்கள் இருக்குது. நம்ம கேட்டு வாங்கிக்கலாம், தெரியலனா கூட. நான் போய் சாம்பாரை டாலை வந்து தாளித்து ஊற்றணும் எடுத்து. வாங்க இதை காமிக்கிறேன். சோறு வந்து சோறு வந்து ரொம்ப நேரம் ஆகுது. இதுதான் மூடி. சொல்லுங்க. இது வந்து வடிக்கணும். அப்புறம் வந்து குக்கர் திறந்து பார்ப்போம். விசில் போயிடுச்சு. இங்கே வந்து காட்டுங்க, பார்த்தீங்களா? நல்லா பருப்பு வந்துருச்சு. இதுதான் டால். இதில் வந்து டால் வந்து ரெடி ரெடி தான். எனக்கு பிடிக்கும், அதுக்காக அதனால பெருசாக இருக்கட்டும். இப்போ வந்து அப்பளம் பொரிக்க போகிறேன். சட்டி என்னடா இவ்வளோ கருப்பாக இருக்குன்னு நினைக்கக்கூடாது. அது வந்து எவ்வளோ கழுவுனாலும் அது போக மாட்டேங்கி, அப்படிதான் இருக்குது. அப்பளம் எல்லாம் போட்டுக்கலாம். என்ன காஞ்சிருமா? கடுகு எங்கே இருக்குது? கடுகுலாம்
இருக்குன்னு தெரியும்.
ஓகே, கருவேப்பிலை போட்டு கருவே இதை வந்து தாளிச்சு ஊற்றிட்டேன். நான் வேறு சட்டிக்கு மாற்றிக்கலாம். குக்கரும் ரெடி. சோறு சோறு வடிக்கணும். தண்ணி வந்து இதில் நிறைய குறைஞ்சிருச்சு, மாற்றிக்கலாம் தண்ணியை. ஓகே ஓகே இப்போ சோறு வடித்தா முடிஞ்சு போச்சு. குழம்பு முடியுது. டால் ரெடி. அப்பளம் சாப்பாடு வடிக்க போது வடிச்சிட்டு சாப்பிட வேண்டியதான். கிச்சன் க்ளீனாக இருக்கான்னு சொல்லுங்கள். அடுப்பு இனிமேல் தான் க்ளீன் பண்ணணும். ஓகே, வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு இனிமேல் என்ன ரொம்ப கசகசன்னு இருக்கு. போய் குளிச்சுட்டு வரணும். மைக் யூஸ் பண்ணல, மெதுவாக தான் பேசியிருக்கேன். அப்புறம் வேறு என்ன, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப். யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செடி வைக்கிறத டிப்ஸ் சொல்லியிருக்கேன் இல்லையா, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.